ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு தை கிருத்திகை. ஸோ நான் குக் பண்ண போகிறேன். நான் இன்னைக்கு லஞ்ச் என்ன குக் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முந்தி டீ குடிச்சிப்போம். என் ஹஸ்பண்ட் டீ போட்டு வச்சுருந்தாரு. ஸோ அதை சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? சூடு பண்ணி குடிச்சிட்டு அப்புறமா வந்து சமையல் ஆரம்பிக்கணும். அதுக்கு முந்தி பருப்பு வந்து வேக வச்சு வச்சுட்டேன், குக்கரில் வச்சுருக்கேன். இன்னும் ரோடு போடலிங்க. ரோடு எப்போ போடுவாங்கன்னா 4-5 இடத்துல போடும்போது தான் இங்கேயும் ரோடு போடுவாங்களாம். ஜஸ்ட் இப்போ மண் மட்டும்தான் அடிச்சு வச்சுருக்குறாங்க. கதவை சாத்திடுவோம், இல்லைன்னா கிளாரி. Now okay, tea குடிச்சிட்டு வந்துடுறேன். ஓகேங்களா? டீ குடிச்சிட்டு வந்து நம்ம சமையல் ஆரம்பிப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிச்சிட்டு வந்துட்டேன். என்ன சமையலை கவனிக்க போகிறேன். கிருத்திகை அப்படிங்கிறதுனால நிறைய வேலை இருந்ததுங்க. வந்து எனக்கு கிருத்திகை இந்த மாதிரி விரத தினங்கள்லாம் வந்து எனக்கு நிறைய வேலை இருக்கும். பாருங்க, அப்படியே கிச்சனையே வந்து வாஷ் பண்ணி விட்டுட்டேன் தண்ணி ஊற்றி. சமையலுக்கு வேண்டியது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். சமையலுக்கு தேவையானது எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. பாருங்கள், வடைக்கு வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். கருவேப்பிலையும் க்ளீன் பண்ணி வச்சேன். புளி ஊற வச்சு வச்சுட்டேன். கொத்தமல்லி தழை வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னா, முள்ளங்கி சாம்பார், சொரைக்காய் பொரியல், காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணிலாம் போட்டு அப்படியே ஒரு பொரியல் மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பொரியல் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஓகே, வாங்க சமையலை பார்க்கலாம். ஓகேங்க, சமையல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வழக்கம் போல் கொஞ்சமாக பருப்பு நீக்கி கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சிடுறேன். மீதியை தான் சாம்பார் வைக்க போகிறேன். இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் பண்ண போகிறேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், முள்ளங்கி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயம்லாம் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, ஆல்ரெடி கட் பண்ண மாதிரி தான் இருக்குது. சின்ன சைஸில் குட்டி குட்டியான வெங்காயம். கொஞ்சம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சாதம் வந்து களைஞ்சி வச்சுருக்க தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஞ்சமாக மஞ்சத்தூள், தென் சாம்பார் தூள்.
மூடி வச்சுருங்க, நல்லா கொதிக்கட்டும், காய் வேகட்டும். உருளைக்கிழங்கு வறுவல் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வாணல் போட்டிருக்கேன். வாணலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து கிராம்பு, பட்டை, பேலீஃப், கொஞ்சமாக பெருஞ்சீரகம் இது எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர். உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கேங்க. தோல் உரிச்சிட்டு அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதான், சின்ன சின்னதாக. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து சில்லி தூள் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். தென் பட்டாணி, பச்சை பட்டாணி. 2 ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பொரியல் வந்து கொஞ்சம் அப்படியே மசாலா வாசனையோடு இருக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து வேக வைங்க. உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுட்டேன். காய் நல்லா வெந்தோன்னே அதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. ஸோ பருப்பு புளி தண்ணி இருக்கு பாருங்கள், அதை ஆட் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு தேவையான உப்பு. இப்போ தாளித்து போட்டு போகிறோம். தாளிக்கிற கரண்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. மிளகா, கொஞ்சமாக கடுகு, கட்டி பெருங்காயம்.
ஓகேங்க, சாம்பார் தாளித்து விட்டாச்சு. கொஞ்சம் கொதிச்சோடனே கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். கொதிக்கட்டும். காய் நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. அது கூட இப்போ உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறேன். பாருங்க, கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு. தென் காய்க்கு தேவையான சால்ட்டு. ஏன்னா காலிஃப்ளவரும் அந்த பச்சை பட்டாணியும் ஃப்ரோசன் பட்டாணி பச்சை பட்டாணி தான் சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த பொரியல் வந்து நல்ல மசாலா வாசனையோடு இருக்கும். என் ஹஸ்பண்ட் வந்து ஏதாவது ஒரு மசாலா வாசனையோடு பண்ணு அப்படின்னுவாங்க. ஸோ வெஜ்ஜில் என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால் காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி போட்டு கொஞ்சமாக உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி இது இனிமேல் அப்படியே லைட்டாக இந்த இது சிம்மிலே வச்சுட்டோன்னு வச்சிங்களேன், நல்லா ரோஸ்ட் ஆகிடும். ரோஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே வெந்துடுச்சு. சால்ட்டும் வந்து ஆட் பண்ணியாச்சு. இந்த சால்ட்டு, காரம், உப்பு, சாரி இந்த உப்பு காரம் இதெல்லாம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரொசீஜர் எல்லாமே ஒன்று தான். ஓகேங்களா? இது மோஸ்ட்லி வந்து கல்யாணத்துலலாம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி தான் பொரியல் பண்ணுவாங்க. வெறும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் போடுவாங்க அவங்க. காலிஃப்ளவர் பாருங்களேன், நல்லா வெந்துருச்சு. பச்சை பட்டாணி பார்த்தாலே தெரியுது நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நம்ம வேக வச்சு தான் போடுறோம். So no problem. Sambar நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். நானும் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நல்லா தாராளமாக யூஸ் பண்ணுவேன், உடம்புக்கு நல்லது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ முள்ளங்கி சாம்பார் ரெடி. ஓகேங்களா? மூடி வச்சிருவோம். இப்போ தெரியுதுங்களா? நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள் உருளைக்கிழங்கு. ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணிக்கோங்க.
சாம்பாருக்கெலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொரியல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அடுத்த பொரியல் பண்ணுவோம். சுரக்காய் பொரியல் பண்ண போகிறேன். சுரக்காய் கூட பச்சை பயிறு ஆட் பண்ணியிருக்கேன் கொஞ்சமாக. வெங்காயம், பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பேலியோ டயட் இருக்கும்போது நான் வந்து நிறையா சுரக்காய் பொரியல் சாப்பிடுவேங்க. ரைஸ் வந்து கம்மியாக எடுத்துக்கலாம், பொரியல் வந்து நிறையா எடுத்துக்கலாம். ஸோ தேங்காய் எண்ணெய் ஊற்றி, தேங்காய் எண்ணெய் நல்லா, ஐயோ இங்கே பாருங்களேன், காஃபி தூள் எடுத்துருக்கேன். My God. Okay, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வதக்கினா போதும், பொன்னிறமெல்லாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. சொரக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய் இதெல்லாம் வந்து நிறைய ஆட் பண்ணிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. சொரக்காய் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் காய் வெந்தோன்னே சால்ட்டு போட்டுக்கலாம். ஓகேங்களா? தண்ணியெலாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, அதுலேயே தண்ணியும் விடும். சிம்மில் மட்டும் வச்சுட்டு அப்பப்போ கிளறி கொடுத்துக்கோங்க, இல்லாட்டினா அடி பிடிச்சிடும். ஸோ மூடி வச்சுட்டேன், வேகட்டும். சிம்மில் வச்சுட்டு அதுக்குள்ளே நான் போய் கத்திரிக்காய் பொரியலுக்கு கத்திரிக்காய் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். கத்திரிக்காய் கட் பண்ணிட்டு வந்துட்டேங்க. சொரக்காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். வேகலை, நிறைய தண்ணி விட்டுருக்கு. அப்பப்போ நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க, இல்லாட்டினா வந்து அடியில் பிடிச்சிடும். ஸோ அதே வானல் வச்சுருக்கேன். கத்திரிக்காய் பொரியலுக்கெலாம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்குங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கேன், சாதமும் வச்சுட்டேன். கடுகு கொஞ்சம் போல் கடுகு போட்டுங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி, ஜீரகம் இதெல்லாம் போட்டோன்னா அது நல்லா பொரிஞ்சோடனே கொத்தமல்லி விதை நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, உடம்புக்கு நல்லது. ஸோ எல்லாம் பொரிஞ்சோன்னே பூண்டு, வெங்காயம்.
இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சள் தூள். நான் இந்த ரெசிபி நிறையா வாட்டி செஞ்சுருக்கேன். லைவில் வரவங்க கேட்குறீங்க, நீங்கள் தான் சமைக்கிறீங்களா இல்லை ஹோட்டலில் சாப்பிட்றீங்களான்னு. ஹோட்டலில் சாப்பிட்றத நான் வந்து ஏன் போடுறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஓமானில் எந்த மாதிரி ஃபுட்டுலாம் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, அதனால தான் நான் அதை போடுறேன். அதனால் நாங்கள் டெய்லி போய் ஹோட்டலில் சாப்பிட்ற ஆளுங்க கிடையாதுங்க. பொதுவாக ஹோட்டலில் சாப்பிட்ற ஆளுங்களே கிடையாது. வீக்லி ஒன்ஸு அந்த மாதிரி தான். ஸோ எனக்கும் நல்லா சமைக்க தெரியும். நல்லா சமைக்க தெரியும்னா ஓரளவுக்கு சமைக்க தெரியும். ஸோ இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு இதுக்கு வந்து நான் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வெறும் சில்லி தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. தென் காய்க்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த காயெல்லாம் சீக்கிரமாகவே வெந்துடுங்க சால்ட் ஆட் பண்ணாலும். ஓகேங்களா? தண்ணியெலாம் ஊற்றணுன்னு அவசியமே இல்லை. கத்திரிக்காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச காய். பொதுவாக எல்லா காய்கறியுமே எனக்கு பிடிக்கும் ரொம்ப. அதில் மெயினாக வந்து கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி செய்வேன். சாம்பாராக இருந்தாலும் சரி, புளி குழம்பாக இருந்தாலும் சரி, குருமா குழம்பாக இருந்தாலும் சரி, பொரியலாக இருந்தாலும் சரி, கத்திரிக்காய் is one of my favourite vegetable. சொரக்காய் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. பாதி போல் வெந்துருச்சு. சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய தண்ணி விட்டுருச்சு. ஓகேங்களா? ரெண்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும், பார்க்கலாம். கத்திரிக்காய் பாருங்களேன் வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். சாதம் நல்லா வடிக்க போகிறேன். சாதத்தை வடிச்சிடுவோம். ஓகே, கத்திரிக்காய் ஆல்மோஸ்ட் வெந்துருச்சுங்க, நல்லா வெந்துருச்சு. லைட்டாக வதக்கி விட்டால் போதும். பட் காய் இன்னும் வேகணும்.
ஃபைனலாக கருவேப்பிலை. காயில் ஆயில் ஊற்றிக்கிறது, தாளிக்கிறதுக்கெலாம் ஆயில் போடுறதெல்லாம் உங்கள் இஷ்டம் தாங்க. உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. ஓகேங்களா? கம்மியான ஆயில் போட்டு செய்யலாம். பட் எனக்கு இப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். அவ்வளோதான், கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சுருங்க. தண்ணி நல்லா சுண்டிடுச்சிங்க. காயும் வந்து வெந்துருச்சு. சால்ட்டெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஓகேங்களா? ஃபைனலாக தேங்காய் பூ, கொஞ்சமாக கருவேப்பிலை. பேலியோ டயட்டில் சாப்பாடுக்கு பதிலாக இந்த சுரக்காய் பொரியல் தான் சாப்பிடணும். ஸோ அந்த பழக்க தோஷம். இப்பயும் ஆல்மோஸ்ட்டு நான் வந்து அதை கொஞ்சம் அப்படியே கடைப்பிடிச்சி தான் வரேன். கொஞ்சமாக ரைஸ் எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் வந்து சுரக்காய் பொரியல், இந்த மாதிரி பொரியல் தான் நிறையா சாப்பிடுவோம். அதனால தான் வந்து நாங்கள் வெஜிடபிள் வந்து அதிகமாக செய்கிறது. ஓகேங்களா? பொரியல் ரெடி, சுரக்காய் பொரியல் ரெடி. தெரியுதா? ஓகே, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கத்திரிக்காய் கிண்டணும் இல்லையா, அந்த வாணலில் அப்படியே சாதம் போட்டு பெசரி வச்சா என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு அப்படியே கொஞ்சமாக கிளறி வைக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. பால் நல்லா கொதிச்சிருச்சுங்க. அது கூட கொஞ்சம் மில்க் பவுடர் ஆட் பண்ணிப்பேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட் சேமியா, நீங்கள் அணில் சேமியா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து இந்த வீட் சேமியா கிடைக்கும், அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சால்ட்டு, பாயாசத்துக்கு தேவையான சால்ட்டு, அதுக்கப்புறம் ஒயிட் சுகர்.
சுகர்லாம் வந்து உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வீட் சேமியா வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வெந்தோடனே இந்த மில்க் பவுட்ரு கரைச்சோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காவை நசுக்கிட்டு வந்துடுறேன். ஏலக்காய் தூளுங்க நசுக்கியாச்சு. வீட் சேமியா நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மில்க் பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாயாசம் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சமையல் முடிஞ்சிச்சுங்க. லாஸ்ட்டாக வந்து வடை சுட போகிறேன். வடையும் அப்பளமும் சுட போகிறேன். பூஜை பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டேன். தென் வந்து இப்போ மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணும். மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க போகிறேன். கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சிங்க. வடை செய்ய போகிறேன். வடைக்கு வந்து பாருங்கள், வந்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடுசாக, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைக்கிறதுக்கு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு வடைக்கு வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். ஓகேங்களா? வடை மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க இந்த மாதிரி. இது வந்து காஞ்ச புதினா. ஓகேங்களா? நமக்கு நிறைய புதினா கிடைக்கும்போது அப்படியே நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே காய வச்சுக்கிட்டோன்னா ட்ரை புதினா லீவ்ஸ் அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், நசுக்கி வச்சுருக்க பூண்டு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. தென் வடைக்கு தேவையான சால்ட். ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் நல்லா போட்டு பிசைஞ்சி உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த வடை ரெசிபி நான் நிறைய வந்து போட்டிருக்கேன். சேம் அதே மெத்தடு தான். ஓகேங்களா? நான் உருண்டையெல்லாம் உருட்டிட்டு அப்புறமா காட்டுறேன். வடைக்கு வந்து உருட்டி வச்சுட்டேன். உருண்டை உருட்டி வச்சுட்டேன். வடை போட வேண்டியதுதான். இந்த சமையல் எப்பயோ முடிஞ்சிருச்சு. என் வீட்டுக்காரர் வர்றதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு.
தாளிச்சாச்சுங்க. வடை நல்லா பொரிஞ்சோன்னே பொன்னிறமாக ஆனோடனே எடுத்துருங்க. அதே ஆயிலில் அப்படியே அப்பளத்தையும் பொரிச்சிட வேண்டியதுதான். ஓகே, சமையல் ஓவர். தை கிருத்திகை முன்னிட்டு எங்கள் வீட்டில் என்ன லஞ்சு கோம்போ அப்படின்னு பார்க்கலாமா? சமையல்லாம் முடிச்சிட்டேன். ஒயிட் ரைஸ், முள்ளங்கி சாம்பார், பருப்பு நெய், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், பட்டாணி போட்டு பொரியல். பொரியல்னு சொல்லலாம், வறுவல்னு சொல்லிடலாம். இது கத்திரிக்காய் வறுவல். தென் சொரக்காய் பொரியல், சேமியா பாயாசம், ஃபைனலாக மசால் வடை அண்ட் அப்பளம். ஓகேங்களா? சாமிக்கு படைச்சாச்சுங்க, சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடியாக இருக்குது, சாப்பிட்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி படைச்சாச்சு, சாப்பிட போகிறோம். ஓகேங்களா?